நிதி எவ்வளவு தெரியுமா? கல்விக்கு எழுபத்தி எட்டாயிரம் கோடி தான். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி மாணவர்கள் இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க. ஆனா இங்க நம்மள கார்த்தி சொல்றது மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் பிள்ளைகளுக்கே நம்ம நாற்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம ஒதுக்குறோம். நம்ம அப்ப கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்பதை நீங்கள் உணர உணர வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்றேன் நான். ஆக அப்படி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு பல விதமான ஒரு உதவிகளை, எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தாலும் அந்த அமைச்சர்களுக்கு என்று ஒதுக்கப்படுகிற நிதிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஆனா எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை மட்டும்தான் முதலீடு செய்துகிட்டே இருப்போம். ஆனால் என்ன எப்படி தெரியுமா ஒரு நாங்க ரிட்டர்ன்ஸ் நாங்க கொடுக்குறோம், நாங்க திருப்பி தருகிறோம். நல்ல சமுதாயம் என்கிற வட்டியோட திருப்பி தரக்கூடிய ஒரு துறை எது என்று சொன்னா எங்க பள்ளிக்கல்வித்துறை தான். ஆக வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படிங்க. நீங்க இன்னைக்கு நாங்க வருவோம், உங்களோட நாங்க உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கைத்தட்டை வாங்க, உங்களுக்கு உற்சாகப்படுத்துவோம். நாங்க போயிடுவோம், நாங்க அடுத்த வேலைக்கு நாங்க பார்க்க போயிடுவோம். ஆனா பிள்ளைகள் நீங்கள் அதை உணர வேண்டும். இங்க இருக்கின்ற நம்முடைய ஐயா தைரோ காரிய சாதனை வேலுமணி அவர்கள் சொல்லும் போது சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய அவங்களுடைய தாய் அந்த பாலை தலையில தூக்கிட்டு வந்தாங்க. ஏன்னா அங்க இறக்கி வச்சோம்னா அது ஐம்பது காசு கூட தரணுமே என்று நீங்க மிக உருக்கத்தோடு எடுத்து பேசிட்டு போயிருக்காரு அவரு. ஆக உங்களை நாங்கள் பாலை தலையில வைக்க சொல்ல, புத்தகத்துல நூலை உங்களுடைய புத்தக பையில வைங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க புத்தகத்தை படிங்க, நீங்க நிறைய வாசிப்பு பழக்கத்தை கொண்டு வாருங்கள். நீங்க படிக்கும் பொழுது உங்க அகாடமிக் ஸ்டடிஸ் முக்கியம் தான் இல்லை என்று சொல்ல, அதை கடந்து உலக அறிவை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதே கோயம்புத்தூர்ல தந்தை பெரியாரின் பெயர் ஒரு மிகப்பெரிய நூலகத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அமைக்க இன்னைக்கு பரிந்துரை செய்திருக்கு. அந்த வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கி தந்து விட்டோம் என்று சொன்னால் நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்வீர்கள். ஆக அப்படி அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குகின்ற பணியை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த பள்ளிக்கூடம் இன்னும் ஆண்டுகள் கடந்து இன்னும் பல ஆளுமைகளை உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செயல்திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினைத்திட்பமானது நாட்டை ஆளும் எமது அரசனிடத்திலும் எட்டி மதிக்கப்பட்டு விளங்கும் என்பதை எடுத்துரைத்த நமது அமைச்சர் அவர்களுக்கு மன்னவன் மற்றும் நடிகர் சிவகுமார் மற்றும் தளபதி முருகேஷ் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக இறுதியின் நிகழ்வாக நமது நூற்றாண்டு விழா.
ரைட். நன்றி உரை முடிஞ்ச உடனே இந்த நூற்றாண்டு விழா ஆர்கனைசேஷன் மொத்தமா எங்க பண்ணிருங்க. கம்ப்ளீட்டா எல்லாரும் இந்த நிகழ்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட எல்லா உழைச்சவங்க அத்தனை பேருமே மேடைக்கு வந்து என்ன மினிஸ்டர்ஸ் மத்தவங்க நேர் பின்னாடி ஒரு ரோடு நின்று போட்டோ எடுத்துக்கணும். தயவு செஞ்சு நன்றி உரை முடிஞ்சோம், தயவு செஞ்சு ஆர்கனைசேஷன் எல்லாம் மேடைக்கு வாங்க ப்ளீஸ்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஆனந்த அம்மா அவர்களே வாங்க, வணக்கம். அஹ் எங்கள் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாக்கு கல்வி அமைச்சர் நடிகர் சிவகுமார், நடிகர் கார்த்தியெல்லாம் வந்திருக்காங்க.
நன்றியுரை நமது தலைமை ஆசிரியர் திருமதி சு ஜெயசீலி அவர்கள், நல்லாசிரியர் விருது பெற்ற நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள்.
அதுதான்.
வருங்காலத்தை உருவாக்கும் சிற்பக்கூடம். ஒளியின் துளிப்பட்டு வழி பெற்று வருங்காலத்திற்கான அடித்தளம் உருவாகும் இடம். பாரம்பரியமும் பன்முக திறனும் ஒருங்கே அமைய பெற்ற நமது சூலூர் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கு வயது நூறு. இந்த நூற்றாண்டை கொண்டாடவும் இன்னும் பல நூறு ஆண்டுகள் பெயர் பெற்று பள்ளி உயரவும் இன்றைய விழா உறுதுணை செய்யும். இனிய இந்த தொடக்க விழாவில் எங்களை வழிநடத்தி பள்ளி கல்வித்துறைக்கு திட்டங்கள் வகுத்து மாணவர்கள் நலனே தன்னலன் என செயல்பட்டு வரும் மாண்புமிகு முதல்வர் வழி நின்று பணி செய்யும் எங்களது மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு திட்டங்கள் தீட்டி மாநில அளவில் கோவை மாவட்டத்திற்கு என தனி இடம் பெற்று தந்த என் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கு என் நன்றி. கலைத்தாயின் கலைமக தலைமகன், தமிழ் தாயின் தவ புதல்வன், பன்முக திறன் கொண்ட மாமனிதர் என்பதெல்லாம் விடுத்து எம் பள்ளியின் முன்னாள் மாணவர் என்பதே எமக்கு பெருமை.